சோலையப்பனை அரசு அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் பத்திரிகையாளர்களும் கேள்வி மேல் கேள்வி கேட்டு துளைத்து எடுத்து விட்டனர். புயலால் தொலைந்து போன மீனவர்களில் ஒருவன் சோலையப்பன். எங்கோ கரை சேர்ந்து உயிரை கையில் பிடித்து வாழ்ந்து 2 மாதம் கழித்து தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்த கதையை விவரித்துச் சொல்ல அவனுக்கு மனசு இல்லை. ஓரிரு வார்த்தைகளாக ஏதோ சொல்லிவிட்டு அவர்களிடம் இருந்து விடுபட்டு தன் குடும்பம் இருக்கும் குடியிருப்பை நோக்கி விரைந்தான். தன்னுடைய குடிசையில் எவரும் இல்லாதது கண்டு அதிர்ந்து போனான். பக்கத்து வீட்டு கிழவி கண்களை இடுக்கிக் கொண்டு இவனை பார்த்தாள். இவனை புரிந்து கொண்டு தங்கம் இங்கிருந்து போய் நீண்ட நாட்களாகி விட்டதைச் சொன்னாள். அதற்கு மேல் கிழவிக்கு வேறு எந்த விவரமும் தெரியவில்லை. குடியிருப்பை விட்டு போன இளம் மனைவியும் குழந்தையும் என்ன பாடுபடுகிறார்களோ என்று எண்ணி துடித்து போனான். கால் போன போக்கில் நடந்தான். கடற்கரையை அடைந்தான். திரும்பி மாலை மங்கிக் கொண்டிருந்த நேரம். அலைகளை பார்த்து அமர்ந்திருந்த சோலையப்பன் திடீரென பார்த்தபோது ஒரு படகின் அருகில் தன் மனைவி தங்கம் இன்னொரு கணம்பொழுதில் டிப்டாப் ஆடவனுடன் உட்கார்ந்திருப்பதைக் கண்டான். மனதுக்குள் வெறி பொங்க அவர்களை நோக்கி விரைந்தான். தெளிவு இல்லாமல் அந்த ஆடவனை தாக்க கை ஓங்கிய போது, என்னங்க, இவர் தீனா சாரு. நேசம் என்ற பேர்ல அனாதைகளையும் வயசானவங்களையும் காப்பாத்திக்கிட்டு வர்றாரு. தற்கொலை பண்ணிக்க போன என்னையும் நம்ம செல்வத்தையும் இவர் தான் தடுத்து காப்பாத்தினாரு என்றாள் தங்கம் அவசர குரலில். சோலையப்பன் பேச வாயெடுத்த போது மூன்று முதியவர்கள் இருட்ட போகுது, போலாம் தீனா சார் என்றார்கள். இவன் கைகளை கூப்பி நின்றான்.